Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லோரும் ஹாப்பியாக, சேஃபாக, ஹெல்த்தியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி உங்களுக்கான ரொம்ப யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த மிக்சி ஜார் நம்ம அரைச்சதுக்கப்புறம் வந்து எப்படியோ கிச்சன் கவுண்டர் டாப் பக்கத்துலேயே தான் வைப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம சமையல் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஃபுட் பார்ட்டிகல்ஸ் ஆகட்டும், இல்லை வந்து அந்த ஆயில் பிசு பிசுப்பாகட்டும், அந்த மிக்சி ஜார் மேலே பட்டு ஒரு மாதிரி கரை படிஞ்சு அதுக்கப்புறம் பழசு போல் ஆயிரும். எப்பவுமே வந்து மிக்சியெல்லாம் வந்து நீங்கள் தேங்காவோ சட்னி எதனா ஒன்று அரைச்சிட்டிங்க அப்படின்னா மிக்சி ஜாரை ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி சுற்றி வச்சுருங்க. வயரை வந்து இந்த மாதிரி அந்த 3 பின்னில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டிங்கன்னா வயிறு கழண்டு வராது, அப்படியே பர்ஃபெக்டாக நிற்கும். ஸோ இதுக்கப்புறம் முக்கியமாக பண்ண வேண்டிய வேலை என்னென்னா, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணாமல் தூக்கி போட வச்சுருக்க இல்லைன்னா வந்து குட்டி குட்டி ஹோல்ஸ் விழுந்த டிஷர்ட் இருக்கும்ல, அந்த டிஷர்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்து இந்த மாதிரி மிக்சி ஜார் மேலே போட்டு மேல் போர்ஷனை இந்த கழுத்துக்கிட்ட இருக்கும்ல, அதை ரெண்டுமே வந்து லைட்டாக நீங்கள் மடித்தோ இல்லைனா வந்து மேலே கொடி கட்டி கொடி நீங்கள் விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா, மிக்சி ஜார் ஃபுல்லாக வந்து கவர் ஆகிருக்கும், எந்த ஒரு டஸ்ட்டுமே வந்து படியாது, நல்ல நீட்னஸாக இருக்கும். அதனால் வந்து நம்மளோட மிக்சி ஜாருமே நீண்ட நாட்களுக்கு வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் ஒரு சில பழம்லாம் பழுக்க வைக்கிறதுக்காக நம்ம அரிசி, ஹாட் பாக்ஸு இந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம வச்சு பழுக்க வைப்போம். அது 2-3 நாள் டைம் எடுக்கும். ஸோ அதே போல் நம்ம வைக்கக்கூடிய அந்த பாத்திரத்துலையுமே வந்து இப்போ அரிசியில் வைக்கிறோம் அப்படின்னா சம்டைம் வந்து வண்டு பூச்சி டக்குன்னு வந்துடும். ஸோ அந்த மாதிரி வைக்காமல் எப்பவுமே வந்து ஒரு கவர் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம எந்த பழம் பழுக்கணுமோ அந்த பழத்தை வந்து உள்ளே வச்சுட்டு நல்லா டைட்டாக கட்டிட்டு ஹாட் பாக்ஸ்குள்ளே வச்சுட்டிங்கனாவே போதும். இது பாருங்கள், நேற்று தான் வச்சேன். அந்த ஒரு நாள்லேயே பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து 2 பழம் நல்லா பழுத்து கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம டைரெக்டாக வந்து ஹாட் பாக்ஸில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அரிசியில் வைக்கிறதா இருந்தாலும் ஒரு 2-3 நாள் எடுக்கும் குறைஞ்சபட்சம். ஆனால் அதில் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியில் வந்து வண்டு வந்துடும். ஸோ அதே போல் வந்து வைக்கக்கூடிய பாத்திரத்துலையுமே வந்து ரொம்ப வந்து கரை படிஞ்சிடும், அதுக்கப்புறம் வந்து டஸ்ட்டுமே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அழகாக, ஏன்னா வந்து ஒரு சில பழத்தெல்லாம் பார்த்திங்கன்னா பால்லாம் வடிஞ்சிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி கவருக்குள்ளே வச்சு வைக்கும்போது நம்மளுக்கு நல்லா சூப்பராக பழம் பார்த்திங்கன்னா நல்லா பழுத்து கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு பார்க்கலாம். அடுத்த டிப் பாருங்கள், நம்ம வீட்டில் நம்ம அதாவது ஊறுகாய் பாட்டில் ஆகட்டும், இல்லை ஆயில் பாட்டில் ஆகட்டும். ஸோ ஆயில் பாட்டிலாம் மெயின் வந்து நம்ம கழுகுறோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து நீங்கள் டேரெக்டாக கழுகுனாலும் அந்த சிங்க்கை சுற்றி ஆயில் பிசு பிசு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கழுகக்கூடிய அந்த ஸ்க்ரப்பரு அதிலெல்லாம் வந்து ஆயில் பிசு பிசுப்பு இருக்கும். சட்டுன்னு ஒரு 2 செகண்டில் வந்து இந்த சுத்தம் பண்ணுற டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக இது வந்து நான் ஊறுகாய் டப்பா தான் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக வந்து விம் லிக்விடும் கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணி போட்டோம். ஸோ இப்போ இதை வந்து நீங்கள் அதாவது குலுக்கும் போது 2 சைடுமே வந்து பிடிச்சிட்டு குலுக்குங்க, இல்லை இந்த மாதிரி தெரிச்சு வந்துடும். ஸோ நான் ஒரு கையிலேயே வைக்கிறதுனால தெரிச்சு வந்துடுச்சு. 2 கையில் வந்து நீங்கள் குலுக்குனீங்க அப்படின்னா சூப்பராக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த உள்ளே இருக்க ஆயில் பிசு பிசுப்பு எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், குலுக்குனதுக்கப்புறம் வந்து நான் எடுத்து காட்டுறேன்.
பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதுங்களா மேலே எந்த அளவுக்கு ஆயில் பிசு பிசு இருந்துச்சு, அந்த மூடியிலையுமே இல்லை. ஸோ இப்போ இந்த தண்ணியை வந்து இதில் ஊற்றி காட்டுறேன். ஸோ அதிலிருந்து அந்த எண்ணெய் பிசு பிசெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த பாத்திரத்தில் இருக்க தண்ணியை அப்படியே நீங்கள் டைரெக்டாக ஊற்றினாலும் சரி, சிங்க்லலாம் வந்து எந்த ஒரு ஆயில் பிசு பிசுப்பு இருக்காது. சுத்தமாக பாருங்கள் க்ளீன் ஆகி வந்துச்சு. ஜஸ்ட்டு தண்ணி போட்டு ஒரு அலசு அலசி வச்சுட்டுனா நல்லா பள பளன்னு நம்மளுக்கு பளிச்சுன்னு ஆயிரும். இது வந்து ஊறுகாய் பாட்டிலில் ஆயில், அதாவது நம்ம வீட்டில் வந்து ஆயில் டிஸ்பென்சர்லாம் இருக்கும்ல, அது ஆயில் பெரிய பெரிய ஆயில் பாட்டிலாக இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மாதிரி அழகாக கழுகி எடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம சாப்பிட்டுட்டு வேஸ்ட்டாக தூக்கி போட வச்சுருக்க இந்த ஆரஞ்சு பழத்தோடு வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆரஞ்சு பழத்தோடு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி நம்ம இடிக்கட்டை இடிகல்ல வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டிக்கிங்க. ரொம்ப வந்து மிக்ஸி ஜார்லாம் போட்டு அரைச்சி எடுத்துடாதீங்க. லைட்டாக நம்மளுக்கு தட்டி வரணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சாறு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து கொஞ்சமாக வெது வெதுப்பான தண்ணியும் லைட்டாக வந்து வினிகரும் சேர்த்துருக்கேன். வெது வெதுப்பான தண்ணி எதுக்கு சேர்த்துருக்கேன் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த ஆரஞ்சு பழத்தோடு நல்லா ஊறி அதில் இருக்க சாறு எல்லாமே வெளியே வரும், அதுக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஐஸ் க்யூப் ட்ரேவை வந்து அழகாக வந்து நம்ம ஃப்ரீசரில் வந்து ஒரு 2 மணி நேரம் வச்சு எடுத்தால் போதும், நம்மளுக்கு குட்டி குட்டி ஐஸ் க்யூப் ட்ரே கிடைக்கும். ஸோ இதை வந்து நைட் டைமில் இப்போ பாருங்கள், நிறைய நீங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. ஜஸ்ட்டு ஒன்று ஒன்று, அதாவது கிச்சன் சிங்க்லேயே ஆகட்டும், அதே போல் நம்ம வாஷ் பேஷன் பாத்ரூம் உள்ளே ஆகட்டும், ஒன்று நீங்கள் போட்டு வச்சுருங்க நைட் டைமில் அப்படின்னா பல்லி கரப்பாம்பூச்சி வராது. மெயின் பார்த்தீங்கன்னா நம்ம நைட் டைமில் பார்த்திங்கன்னா துர்நாற்றம் ரொம்ப வரும். நம்ம அந்த கிச்சன் சிங்க் ஆகட்டும், அதே போல் நம்ம பாத்ரூம் ஆகட்டும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால இந்த பேட் பாக்டீரியாவும் வராது, நல்லா வாசனையாக இருக்கும், கரப்பாம்பூச்சி தொல்லையுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃபர்ஸ்ட். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. நான் ரெகுலராக இந்த மாதிரி தான் பண்ணுறேன். நல்லா வந்து வாஷ்ரூம் ஆகட்டும், கிச்சனோட சிங்க் ஆகட்டும் நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அடுத்து பாருங்கள், நம்ம பிள்ளைகளாகட்டும் இல்லை நம்மளாகட்டும் ஃபங்க்ஷன் டைம் அப்போது அர்ஜென்ட்டாக வளையல் வந்து போட்டுட்டு இருப்போம். அந்த மாதிரி போடுற டைமில் சம்டைம் வந்து ரொம்ப வந்து குட்டியான வளையல்லாம் வந்து போகவே போகாது, டைட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் சட்டுன்னு வந்து நம்ம வளையல் வந்து போகணும்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா பவுட்ரெல்லாம் போட்டு நம்ம அழகாக உள்ளே போடலான்னு சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி பாலித்தீன் கவர் என்ன கவர் இருந்துச்சுன்னா கூடி கையில் வந்து, ஏன்னா ஒரு சிலருக்குலாம் வந்து பவுட்ரு வந்து ரொம்ப அலர்ஜியாக இருக்கும்ல, ஸோ அதை யூஸ் பண்ணாதவங்களுக்கு இந்த மாதிரி அழகாக வந்து கவரை போட்டு விரலை வந்து நல்லா நீட்டிக்கணும். நீட்டினதுக்கப்புறம் வந்து வளையல பார்த்தீங்கன்னா போட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து சட்டுன்னு வந்து ஒரே செகண்டில் அழகாக உள்ளே போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் வந்து ஆயிலெலாம் யூஸ் பண்ணுவீங்க. ஸோ அதுவுமே வந்து ஒரு சிலருக்கு செட் ஆகாது. அழகாக பார்த்தீங்கன்னா இந்த கவரை வச்சு நீங்கள் இந்த வளையல்லாம் போட்டுக்கலாம்.
ஸோ வளையலுக்கு கவர் வச்சு போட்டாச்சு. மோதிரத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுட்ரு. ஸோ அந்த ஃபேஸ் பவுட்ரு இருந்தால் எடுத்துக்கோங்க. யாருக்கு வந்து என்னென்ன ஃபேஸ் பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களோ அலர்ஜி இல்லாமல் தனியாக யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ஃபேஸ் பவுட்ரு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதை வந்து லைட்டாக விரலில் வந்து கொஞ்சமாக இந்த இடத்துல தடவிக்கிங்க. தடவுனதுக்கப்புறம் வந்து மோதிரம் போட்டிங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா மோதிரம் வந்து உள்ளே போயிடும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஃபங்க்ஷன் டைம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நகைகள் ஜுவல்ஸ்லாம் போடும்போது மோதிரம்லாம் வந்து ரொம்ப வந்து ஸ்டக் ஆகி அப்படின்னு நின்றோம். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப லூஸாக இருந்துச்சுன்னா நூல் வந்து சுற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப டைட்டாக இருந்துச்சு போகலை அப்படின்னா இந்த மாதிரி பவுட்ரு வச்சு பண்ணுறனால வேர்த்து ஊற்றுனாலும் நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ரொம்ப வந்து அந்த ஒரு சிலருக்குலாம் பார்த்திங்கன்னா மோதிரம் போட்டிங்கன்னா அந்த இடத்துல வந்து ரத்தம் கட்டின மாதிரி ஆயிரும், வேர்த்து ஊற்றும், ஒரு மாதிரி இச்சிங் மாதிரி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி பவுட்ரு போடுறனால அதில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் பாருங்கள். நம்ம ஒரு சில டைமில் அர்ஜென்ட்டாக வெளியே போயிட்டு இருப்போம். இல்லை வந்து இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கெல்லாம் வந்து கையிலேயே வந்து எப்பவுமே வாட்டர் பாட்டில் வச்சுட்டு இருக்க மாட்டோம். இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் வச்சாலும் சரி, நம்ம ஹேண்ட்பேக்கில் வந்து வாட்டர் பாட்டில் மட்டும் வைக்க மாட்டோம். நம்மளுக்கு முக்கியமான திங்ஸ்லாம் ஒரு சில திங்ஸ்லாம் வந்து ஹேண்ட்பேக்கில் வைப்போம். ஸோ அந்த மாதிரி எதனா ஒரு டாக்குமெண்ட்ஸோ சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா தண்ணி வந்து கொட்டுறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த டிப்ஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து பயப்படாமல் அழகாக வந்து வாட்டர் பாட்டிலை வந்து ஹேண்ட்பேக்குள்ளே வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி ரப்பர் பேண்டில் ஒரு பின் இருந்தால் போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட்பேக்குள்ளே இந்த பின்னை வந்து குத்திருக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம அதில் அந்த பின்னில் குத்திருக்கக்கூடிய அந்த ரப்பர் பேண்டை அப்படியே இழுத்து அந்த வாட்டர் பாட்டிலோட தலைப்பகுதியில் நீங்கள் வந்து மாட்டி விட்டுட்டீங்கன்னா என்ன தான் வந்து பேக் அசைச்சாலும் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி பாட்டில் வந்து கீழே கொட்டாது, கரெக்டாக ஒரே இடத்துல இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே வந்து நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் கட்டை பேக்லாம் வந்து நிறைய திங்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னாலும் ஸோ வாட்டர் பாட்டில் இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக ஒரே இடத்துல நிற்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், இன்றைக்கி நான் இப்போ சொல்லக்கூடிய டிப்ஸ்லாம் வந்து ஹேண்ட்பேக்ஸு சீக்ரெட் டிப்ஸ் தான் சொல்கிறேன். வெளியெல்லாம் போகும்போது இந்த மாதிரி அதாவது நம்ம வெளியே ஜூஸ்லாம் குடிக்கிறோம் அப்படின்னா பிளாஸ்டிக் ஸ்ட்ரா தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி பிளாஸ்டிக் ஸ்ட்ரா யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி நம்ம ஸ்டீலில் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மெயின் பார்த்திங்கன்னா நம்ம பிள்ளைகளாக கூப்பிட்டு போகும்போது அந்த பிளாஸ்டிக் ஸ்ட்ரா யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்டீலில் வந்து நம்ம வீட்டில் இருக்க இதை வச்சு நம்ம ஸ்ட்ரா வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். ஸோ எந்த ஒரு பேட் பாக்டீரியா ஏன்னா வந்து ஸ்ட்ராலாம் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது, நம்மளாகட்டும் சின்ன பிள்ளைகளாகட்டும். ஸோ இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் வச்சுட்டிங்கன்னா வேணும் போது நம்மளுக்கு அழகாக எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், ஹேண்ட்பேக்குன்னு வரும்போது நிறைய திங்ஸ் வைப்போம். அதுலேயும் பார்த்திங்கன்னா மெயின் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த ஹெட்செட் வைப்பாங்க. ஸோ அந்த ஹெட்செட் வயரில் வந்து அர்ஜென்ட்டாக வைக்கும்போது என்ன ஆகும்னா அப்படியே சுற்றிக்கும். சுற்றினதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுமே அந்த வயர் அந்த இடத்துல வந்து கட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி கட் ஆகாமல் இருக்கிறதுக்கு அழகாக அந்த வயர் இந்த மாதிரி சுற்றிக்குங்க. சுற்றுனதுக்கப்புறம் வந்து இப்போ இந்த மாதிரி வீடியோவில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே நல்லா சுற்றிக்குங்க. ஸோ சுற்றுனதுக்கப்புறம் வந்து இந்த ஹெட்செட்டில் ஒரு பின்னு இந்த மாதிரி குத்தி விட்டுட்டு அப்படியே வச்சுட்டிங்கன்னா ஒரு இடத்துல அப்படியே இருக்கும். வேணும் போது அழகாக எந்த ஒரு சிக்கு இல்லாமல் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.